بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون على وجه الله لا عن تنبذ ما قيل الله من الله إن بيرا لارم غني ذكوري الله الله எல்லாம் அல் அல்லாவின் பேரவர்களால் அவருடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்தது ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மால் ஹுசன் அல்லாவுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து வருகிறோம் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வது விளங்கிக் கொள்வது புரிந்து கொள்வது அதில் மனதிலே பதிவு அந்த அடிப்படையில் அமல் செய்வது நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதை நிகலாயின் சல்லாஹ் அலே சில அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள் எனவே அந்த நெசீபை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்துடன் நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹருடைய திருநாம்பங்களில் ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம் அதே போன்று இன்றைய தினம் அல்லாஹுடைய திருநாம்பங்களில் ஒன்றுதான் முஜீபுன் முஜீப் என்று அல்லாஹ் அல் முஜீப் என்று குறிப்பிடுகிறான் முஜீப் என்று சொன்னால் துவாக்களை கபுலாக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களுக்கு பதில் பிரார்த்தனைகளுக்கு பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் எனவே அதனால்தான் அல்லாஹுடைய திருநாம்பங்களில் ஒரு பெயராக முஜீப் என்பது இருக்கிறது இப்போ அல்லாஹ் ரபுல்லா அலமீன் உடைய திருநாமங்களில் ஒன்று முஜீப் அதாவது பதில் தரக்கூடியவன் துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவன் துவாக்களை கேட்கக்கூடியவன் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் இந்த பெயரை பற்றி தாலா திருமலை குரான்வனின் மூலமாக நமக்கு பிளக்கி தருகிறான் அப்போ உலகத்தில் வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே அல்லாஹின் நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாஹ் ரபுல்லா அலமின் துவாக்களை கேட்கிறான் நம்முடைய துவாக்களுக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஆழமான நம்பிக்கை நம்மளிடத்தில் வர வேண்டும் தஆலா திருமறை பிரானிலே முஜீப் என்பதை குறிப்பிட்டு காட்டுகிறான் கூறுகின்றான் சூரத் லஹூத் பதினோராவது சூராவினுடைய அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹலா சொல்கிறான் சாலி அலே இஸ்லாம் கூறினார்கள் இன்னர்பி கரீபுன் முஜீப் நிச்சயமாக என்னுடைய இறைவன் நெருக்கமாக இருக்கிறான் பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாவை கேட்பவனாக இருக்கிறான் துவாவுக்கு பதில் அளிக்கிறான் துவா ஏற்றுக்கொள்கிறான் என்று சாலே இஸ்லாம் கூறியதை அல்லாஹு தாலா புராணிலே குறிப்பிட்டு காட்டார் இந் அரபியின் கரீபுன் முஜீப் என்னுடைய இறைவன் நெருக்கமாக இருக்கிறான் பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் என்று அவர்கள் கூறினதை அல்லாஹு தாலா குறிப்பிடிறார் அப்போ முஜீப் என்பது அல்லாஹு தாலா துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் துவாவிற்கு பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் அதே போன்று அல்லாஹு தாலாசூரத் சாஃபாத்லே நூலை சிலாவை பற்றி அல்லாஹால சொல்லி காட்டுகிறான் உலகது நான் தான் அமல் முஜீபுன் நூ அலை சிலாம் நம்மை அழைத்தார் நம்மை பிரார்த்தித்தார் நம்மை அழைத்தார் எனவே நாம் பதில் தருவதில் மிக மேலானவர்கள் இருக்கின்றோம் அல்லாஹ் அபுல்லாலின் குறுவீரான் பதில் தருவதை நாம் தான் மேலானவர் சிறந்தவர் நம்மை தவிரவர் யாராலும் பதில் கூற முடியாது அப்போ துவா கேட்பது துவாவிற்கு பதில் தரக்கூடிய வலிமையும் அல்லமையும் அல்லாவடத்தில் மட்டுமே இருக்கிறது தான் துவாவை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாவிற்கு பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களை கபிலாக்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே தான் அல்லாவிறுடைய திருமாங்க திருநாமங்களில் ஒன்றாக முஜீப் என்பது இருக்கிறது முஜீபும் இருக்கிறது என்பதை அல்லாஹத்தல்லா குறிப்பிட்டு காட்டுகிறான் அதைபோல் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முஜீப் என்பதை உஜீப் என்ற பதில் தரக்கூடியவன் என்பதையும் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான் சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் வந்து சொல்கிறான் இதா சலக இபாஜி அன்னி ஃபைனி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி ஃபல் இஸ்தஜீபு லீ வல் யூமினு பீ லஅல்லஹும் யர்ஷிதூ இதா சலக இபாஜி அன்னி என்னை பற்றி அடியார்களுடத்திலே கேட்டால் ஃபைனி கரீப் நான் நெருக்கமாக இருக்கிறேன் பிராரிக்கவர்கள் துவா செய்யக்கூடியவர்கள் துவா செய்த தரக்கூடியவனாக இருக்கிறேன் அவர்கள் என்னையே அழைக்கட்டும் என்று இந்த இடத்துல அல்லா பிரபுல்ல ஆளுமை கூறுகின்றான் உங்களுடைய துவாக்களை என்னிடத்திலே கேளுங்கள் உங்களுடைய பதிலளிக்க பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லா தலை குறிப்பிடும் அடியார்களுக்கு அறிவு அறிவு அடியார்களுக்கு சொல்லும்படி அல்லாஹால கட்டளை பிறப்பிக்கின்றான் நீங்கள் என்னை அழைப்பதாக இருந்தால் என்னை அடையுங்கள் நான் பதில் தருகிறேன் எனவே பதில் தர உஜீபது தா அவள் என்னையே அடைக்கட்டும் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யட்டும் என்று இன்னும் அல்லாஹால அல்லாஹ் நிலடியார்கள் நிலையார்கள் திருநாமங்களில் ஒன்றுதான் என்பது துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாவிலுக்கு பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹால குறிப்பிடுகிறான் அதே போன்று அல்லாஹ் ரப்புக்கும் அது மகானுக்கும் உங்களுக்கு இறைவன் கூறுகிறான் நீங்கள் என்னை அடையுங்கள் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் உங்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று அல்லாத்தாலா குறிப்பிடுகிறேன் அரபுக்கும் என்னது துவா செய்யுங்கள் என்ன அடையுங்கள் உங்களுடைய அடைப்புக்கு நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹு தாலா திருமலை ஆணின் மூலமாக குறிப்பிடுகிறான் எனவே நம்ம அல்லாவை அழைக்க வேண்டும் பிரார்த்திக்க வேண்டும் துவா செய்ய வேண்டும் நம்முடைய துவாக்களை அல்லாஹுலா கபுலாக்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே தான் அல்லா அரபுல்லால நமக்கு நினைவூட்டுகிறான் நீங்கள் அல்லாவை அடையுங்கள் அல்லா பிரார்த்தனை செய்யுங்கள் இப்போ அல்லாவுடைய திருநாமங்களில் மிக முக்கிய வாய்ந்த ஒரு பயிர்தான் முஜீப் என்பது உஜீப் என்பது துவாக்களை கேட்கக்கூடியவன் துவாக்களுக்கு பதிலளிக்கக்கூடியவன் பிரார்த்தனைகளை அங்கீகரிக்க இவைகள் எல்லாம் அதில் அடங்கியது என்பதை அல்லாஹாலி அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று முக்கியமாய்ந்தது என்பதை அல்லாஹால நினைவூட்டுகின்றான் மேலும் அல்லாஹு தாலா திருமறை குரானிலே சுட்டி காட்டுகிறான் சலல்லா அலிசலவரது பதில் போர்க்களத்திலே கேட்ட துவாவையும் அல்லாஹால குறிப்பிடுகிறான் இது ரப்பக்கும் இதுக்கும் நீங்கள் அல்லாவிடத்திலே உதவி தேடுகிறீர்கள் அல்லா செய்தீர்கள் உங்களுடைய கஷ்டத்தை கூறினீர்கள் தாலா உங்களுக்கு பதில் அளித்தான் என்று அல்லாஹால குறிப்பிட்டு காட்டுகிறான் எனவே தாலா இடத்திலே துவா கேட்டால் அல்லா அளிக்கிறான் துவாவை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹுத் தாலா திருமறைப்பட ஆணின் மூலமாக குறி குறிப்பிட்டு காட்டுகிறான் எனவே அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் முஜீப் என்பது உஜீப் என்பது பதில் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாக்களை இருக்கிறான் இப்போ என்ற பிரார்த்தனை என்பதை நாம் அல்லாவுடைய மட்டும்தான் கேட்க வேண்டும் அல்லாஹ் மட்டும்தான் அழைக்க வேண்டும் அல்லாஹ் தான் நம்முடைய துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் நம்முடைய துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் நம்முடைய துவாக்களுக்கும் பதில் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நாம் நன்றாக புரிந்து அல்லாஹ் ஒருவனையே நம்பிக்கை கொண்டு அவனிடத்தில் மட்டுமே துவா செய்ய வேண்டும் அதே போன்ற அஜிஸ்மதி அல்லாஹ் கூறினதாக அல்லாஹால ஒவ்வொரு நாளும் இரவினுடைய கடைசி பகுதியிலே துன்யாவுக்கு துன்யா துணியாவுடைய வானத்திற்கு அல்லாஹாலே இறங்கி வருகிறான் இறங்கி வந்து இரவினுடைய கடைசி பகுதியில் அல்லாஹால அடைக்கின்றான் உண்மையை யார் என்ன அடைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் பதில் தருகிறேன் உண்மையின் அல்லாஹால சொல்லி காட்டான் உம்மைய யார் என்னை அடைக்கிறார்களோ யார் இடத்திலே துவா கேட்கிறார்களோ யார் பிரார்த்திக்கிறார்களோ அவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் அப்போ பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இங்கே சொல்ல சொல்லி சொல்லிக்காட்டுகின்றான் அல்லாவதாலா அதே போன்று நபிகலாம் சொல்றாங்க அல்லாவோருடைய சொல்றாங்க கேட்டால் அவர்களுக்கு நான் கொடுக்கிறேன் யார் இடத்துல கேட்கிறார்களோ இந்த நேரத்தில் அஜித்து நேரத்தில் யார் துவா செய்கிறார்களோ அவருடைய துவாக்களுக்கு நான் கேட்கறதுக்கு யார் கேட்கிறாரோ அவர்களுக்கு பாவமணி யார் இடத்துல மன்னிப்பு தேர்றாரோ அவருடைய பாவத்தையும் நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறியதாக அனுபவி ஐல்லா அழிச்சல அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் எனவே அன்பிற்குரிய அல்லாஹை நல்லடியார்களே அல்லாவுடைய தூதர் சல்லா அலிசல அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள் அல்லாஹ் கூறுகின்றார் எனவே முஜீப் என்பது உஜீப் என்பது அல்லாஹ் தாலா பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் துவாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் துவா கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அல்லாவிட மட்டுமே இருக்கிறது எனவே நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் கேட்கிறான் பதிலளிக்கிறான் அளிக்கிறான் ஆக்குகிறான் எனவே ஒவ்வொரு அடியார்களாகி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் துவா துவாக்களை கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அல்லாஹ் ஒருவினிடம் மட்டுமே இருக்கிறது எனவே அல்லாஹிட அல்லாவை நாம் அழைக்க வேண்டும் அவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் அந்த பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் சுபஹான பதில் இருக்கிறான் எனவே அன்பிற்கு அல்லாஹில் நல்ல அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் முஜீப் என்பது பதில் திறக்கின்றான் துவாக்களை அங்கீகரிக்கிறான் இருக்கிற கேட்கிற அம்மையுல் முஸர் தூ கஷ்டத்தில் துன்பங்கள் இல்லையா என்னை யார் அழைக்கிறார்கள் அவர்கள் பதில் கொடுக்கக்கூடியவர் யார் அல்லாஹை தேவர் யாரும் இல்லை பயில் தருபவன் துவாவை கபுலாக்கவேன் அல்லாஹ் மட்டும்தான் எனவே அன்பிற்புரிய அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹிடத்தில் நாம் பிரார்த்திப்போம் அல்லா நம்முடைய துவாக்களை கேட்கிறான் கபிலாக்கிறான் கபதுவாக்களுக்கு பதில் தரக்கூடியவனாக இருக்கிறான் எனவே அல்லாவுடைய பண்புகளில் சிறப்புகளில் ஒன்றுதான் அவனுடைய திருப்பயிர்களில் ஒன்றுதான் முஜீப் என்பது எனவே அல்லாஹை நம்பிக்கை வைத்து எதை நாம் கேட்டமோ அவனுடைய அந்த திருநாம்களை விளங்கி புரிந்து அதன்படி பிரார்த்தித்து அவனுடைய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லா நம் அனைவர்களுக்கும் தந்தார்குரியவனாக ஆமீன் வாஃர் தான் அமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வபர்காத்தூர்